அஸ்கிதங்க நமஸ்கார் மொறு நான் ஆர்த்தி மோர் கொண்டா மீ அவி நார்த் அமெரிக்கா யூஎஸ்ஏ கெனடா சௌராஷ்ட்ர அசோசியேஷன் போர்ட் ஆஃப் டைரெக்டர் வர்த்தகார்த்த மீசலோசவி டொண்ட்டி ட்வெண்ட்டி ஃபோர் சேர் பர்சன் மீ சத்த மீ அவி இல்லை அசோசியேஷன் கிட்டத்தட்ட உண்ட சார் ஓசரி காம் கெல்ல சத்த மூணு வருஷம் அவ்விட் ஆஃப் டைரெக்டர் ஓதிரிசி அலாங் வித் யூத் அஃபேர்ஸ் டேரக்டரு ப்ளஸ் யூத் பிரோகிராம் இனிஷியேட்டர் ஓதிரிசி ஸோ அது இல்லை யூத்து குச்சி அவி வத கருத்தோல் அவி பிவிகே அவார்ட் ப்ரோராம் அணி உண்ட ப்ரோக்ராம் அவி சௌராஷ்டிரா சேம்பர் ஆஃப் காமர்ஸ் அப்படி கல்யாசி தலை ப்ரோகிராம் கல்யாண சத்தேஸ் அவி மீ அவி ஃபார்மர் டீச்சர் கத்தஹாலி மோவி யூத்துக்குவி எம்பிரேஸ் கிண மோட்டுவேட் கன்ன ஒரு கம்யூனிட்டி சத்த யூத்துக்குவி அங்குச்சுக்கோடு அவி மோட்டிவேட் கருகினோ அங்குஞ்சுக்கு எக்ஸலென்ட்குனு தானவி உண்டோண்ட அச்சீவ் கெலேதவுனோ பர்ஃபார்ம் கேன மினோ முயசை ஸோ தலைஹாலி இல்லை ப்ரொமோ வீடியோவி மீ கர்த்த கே அவார்ட் ப்ரோக்ராம் மணி ஒன்ற ப்ரோக்ராமும் கிட்டத்தட்ட ஏழு வருஷம் ரீ அவி சௌராஷ்டிரா சேம்பர் ஆஃப் காமர்ஸும் பிரியா ரன் கெலேஸ் எத்தன் தலை ப்ரோக்ராம் அவி த்ரீ டிஃப்ரெண்ட் கேட்டகரிஸ் ஆஃப் அவார்ட்ஸ் சேத்தேன் ஒன் டேவி ஸ்டூடெண்ட் அச்சீவர் அவார்ட் ஒன் டவி யூத் அச்சீவர் Youth அங்கேவி யூத் சர்வீசஸ் அவார்டுமேனி தராசி தலை கேட்டகிரீஸும் மல்டிபிள் அவார்ட்ஸே ஸோ துமியாவே அவர கம்யூனிட்டியும் சத்த யூத்து எல்லாம் சாராஸ் பண்ணதி துமியாவே மீ எல்லாமா ஆர்ட்டு மீ மியூசிக்கு நீ டெக்னாலஜி நீ எஜுகேஷனுமாவே மீ எல்லாமே பிரர்ஃபார்ம் கேட்றியோ அண்ட் ஐ ஃபீல் ஐ எம் வெரி எக்ஸலென்ட் ஆன் தேட் அண்ட் ஐம் அன் அச்சீவர் மென் லயாஸ் பின்னது ஐ ஹவ் அச்சீவ் சம்திங் மென் லயாஸ் பண்ணி துமியவி கலர் சத்த லிங்க் க்ளிக் கறி யூ கேன் நாமினேட் யுவர் செல்ஃப் ஆர் எல்லா வாட்ச் கிறியதனும் கொஞ்சம் பபான் துமி சாராஸ்மின்னதி அத்தோ பிள்ளைலவே மொறுபட ஆச்சு கரரசி மொறுபடியெல்லாம் சாதனை கெரரசி மிளஸ் மதி துமி ஜீத்தங்க நாமலி நாமினேட் கெருவாய் தர் லிங்குஜ் க்ளிக் கறி அத்தோ பிள்ளைல நாமினேட் கருகினோ அவர கம்யூனிட்டி சேத்த யூத்துக்கு வீணும் மோட்டிவேட் கெருவோ அங்கன் ஜுக்கு சாதனைகள் அவரை பிள்ளைகளுக்கு என்ன அங்கு கிரேட்டர் ஹைட்ஸுக்கு ஜனமணி ஆகி அஸ்கிதனும் ஆசைப்படுறியா ஸோ அஸ்கிதனு செரி மரி ஆகஸ்ட் பதினஞ்சு அந்த அவார்ட் ப்ரோக்ராம் சல்தகிரி தியங்க అస్కిదను ఇలా వీడియో సారి అస్కిధంగా చిక్కుతాను